Hello viewers, welcome to Abi San channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம குர்குரே கடையில் வாங்கி சாப்பிட்ருப்போம். வீட்டிலே எப்படி குர்குரே செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் வளர்க்குற கோழி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், 3 கோழியுமே சைக்கிள் மேலே ஏறி உட்காந்துக்குச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காய்கறி வச்சு எப்படி குர்குரே செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 உருளைக்கிழங்கு, சின்ன சைஸ் கேரட் ஒரு 4 கேரட் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ தோல் சீவி எடுத்துக்கலாம். கேரட்டை ஒன்று நம்ம தோல் சீவி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ கேரட்டை தோல் சீவி எடுத்தாச்சு. இதை நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணுறதுனால சீக்கிரமாக கேரட் வந்து வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம காய்கறி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம இப்போ ஒரு குக்கரில் இதை போட்டுக்கலாம். 3 விசில் வச்சு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வந்து முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காய் வந்து நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம இப்போ இன்னொரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை வந்து நம்ம தோல் எடுத்துடலாம். நம்ம உருளைக்கிழங்கை வந்து தோல் உரித்து எடுத்தாச்சு. நம்ம இந்த கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ஊற்றாமல் அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம இதில் எந்த ஃபுட் கலருமே சேர்க்கலை. ஆனால் நம்ம இந்த கேரட்டோட கலரில் நேச்சுரலாக எவ்வளோ சூப்பராக ஆரஞ்சு கலரில் வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய் தூள் அரை ஸ்பூன் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கரம் மசாலா இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பச்சரிசி மாவும் சேர்த்துக்கலாம், புழுங்கலரிசி மாவும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் அரிசி மாவு ஆட் பண்ணுறதுனால நம்மளுக்கு குர்குரே வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இது கூட புளிப்புக்காக நம்ம ஆஃப் லெமன் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லெமன் வந்து கொட்டை இல்லாமல் சேர்த்துக்கோங்க. கொட்டை இருந்துச்சுன்னா கசக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதையே நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இதை நம்ம இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இந்த மாதிரி ஒரு பால் கவர் வந்து எடுத்துக்கலாம். உங்ககிட்ட பால் கவர் இல்லைன்னா நீங்கள் ஆயில் கவர் கூட எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பால் கவரில் நம்ம மாவை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. எண்ணெய் வந்து சூடாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த மாதிரி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம போட்டாச்சு. இதை நம்ம டைட்டாக ரப்பர் பேண்ட் போட்டு முறுக்கிக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா முறுக்கியாச்சு. இப்போ இது ஓரமாக நம்ம சிஸ்ஸரில் கொஞ்சமாக சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. நம்ம பால் கவர் அமுக்கி இதை சின்ன சின்னதாக நம்ம இதில் போட்டு எடுத்துக்கலாம். தூரம் தூரமாக இதை வந்து போட்டு விடுங்க. உங்களுக்கு வந்து குர்குரே எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ரெகுலராக இருக்க மாதிரி குர்குரே ஷேப் தான் நாங்கள் வந்து போட்டிருக்கோம். எப்படி வேகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட குர்குரேஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு. நான் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் மெலிசாக தான் போட்டிருக்கேன். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குர்குரே ரெடி. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான குர்குரே. இது நம்ம கேரட் உருளைக்கிழங்குலாம் போட்டிருக்கிறதுனால இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து வெளியே வாங்க தேவையில்ல, வீட்லேயே நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்த குர்குரே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நம்ம போட்ட லெமன் டேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு டேஸ்ட்டு எல்லாமே இதில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கேரட் சாப்பிடாதவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி குர்குரே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த்தியான குர்குரே ரெடி. இதில் நம்ம எந்த கெமிக்கலுமே ஆட் பண்ணதில்ல. ரொம்ப இயற்கை முறையான இந்த இதில் வந்து இது பண்ணலாம். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம Abi San channel subscribe பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.